எல்லோருக்கும் ஹாய். தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி அதிக வசூலும் கலெக்ட் பண்ணியிருக்கு பாக்ஸ் ஆஃபீஸில். தமிழ்நாடு லெவலில், இந்தியா லெவலில், ஏன் வேர்ல்டு வைட் ஆகியும். இன் this video உலகளவில் அதிக வசூல் செஞ்ச டாப் 10 தமிழ் படங்களோட லிஸ்ட் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். நம்பர் 10 எந்திரன். சங்கர் டைரக்ட் பண்ணி ஏஆர் ரஹ்மானோட பிரம்மாண்ட மியூசிக்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா ராய் நடித்து 2010 வெளிவந்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த படம் எந்திரன். ரொபோட்டிக்ஸை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த படம் வேர்ல்டு வைடாக 293 கோடி வசூல் பண்ணி 160 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. நம்பர் 9 கபாலி. பா ரஞ்சித் டைரக்ஷனில் வந்து சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து 2016 வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் கபாலி. இந்த படம் வேர்ல்டு வைடாக 294 கோடி வசூல் பண்ணி 154 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. Number 8 Bigil. Atlee direct பண்ணி ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி தளபதி விஜய், நயன்தாரா மற்றும் பலர் நடித்து 2019 வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் பிகில். இந்த படம் வேர்ல்டு வைடாக 300 கோடி கலெக்ட் பண்ணி 153 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. Number 7 Ponniyin Selvan part 2. கல்கியோட எழுத்துக்களில் மணிரத்னம் டைரக்ட் பண்ணி ஏஆர் ரஹ்மானோட பிரம்மாண்ட மியூசிக்கில் 2023 வெளிவந்து விக்ரம், கார்த்தி, ஜெயம் ரவி மற்றும் பலர் நடித்த படம் பொன்னியின் செல்வன். இந்த படம் வேர்ல்டு வைடாக 343 கோடி கலெக்ட் பண்ணி 164 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. Number 6 Vikram. Lokesh Kanagaraj direct பண்ணி அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணி உலகநாயகன் கமலஹாசன், விஜய் சேதுபதி, ஃபகத் ஃபாசில் நடித்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் விக்ரம். இந்த படம் வேர்ல்டு வைடாக 423 கோடி கலெக்ட் பண்ணி 195 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. Number 5 the GOAT. Venkat Prabhu direct பண்ணி யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி தளபதி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா மற்றும் பலர் நடித்து 2024 வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் தி கோட். இந்த படம் வேர்ல்டு வைடாக 456 கோடி கலெக்ட் பண்ணி 224 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. Number 4 Ponniyin Selvan part 1. கல்கியோட எழுத்துக்களில் மணிரத்னம் டைரக்ட் பண்ணி ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் விக்ரம், கார்த்தி, ஜெயம் ரவி மற்றும் பலர் நடித்து 2022 வெளிவந்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் பொன்னியின் செல்வன் பார்ட் 1. இந்த படம் வேர்ல்டு வைடாக 498 கோடி கலெக்ட் பண்ணி 225 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. Number 3 Jailer. Nelson direct பண்ணி அனிருத்தோட மிரட்டலான மியூசிக்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், மோகன்லால், சிவராஜ்குமார் மற்றும் பலர் நடித்து 2023 வெளிவந்து தாறுமாறான ஹிட்டான படம் ஜெயிலர். இந்த படம் வேர்ல்டு வைடாக 607 கோடி கலெக்ட் பண்ணி 285 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. Number 2 Leo. Lokesh Kanagaraj direct பண்ணி அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணி தளபதி விஜய், த்ரிஷா மற்றும் பலர் நடித்து 2023 வெளிவந்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் லியோ. இந்த படம் தளபதி விஜய்க்கு அதிக வசூல் கலெக்ட் பண்ணி கொடுத்த படம். இந்த படம் வேர்ல்டு வைடாக 615 கோடி கலெக்ட் பண்ணி 287 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. நம்பர் 1 2.0.
சங்கரோட பிரம்மாண்ட டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மானோட பிரம்மாண்ட மியூசிக்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், எமி ஜாக்சன் மற்றும் பலர் நடித்து 2018இல் வெளிவந்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் 2.0. எந்திரன் படத்தோட கண்டினியூனால சங்கர் இதில் பிரம்மாண்டத்தை அதிகமாகவே காட்டியிருப்பார். இந்த 2.0 வேர்ல்டு வைடாக 660 கோடி கலெக்ட் பண்ணி 298 கோடி ஷேரும் கொடுத்துருக்கு. உலக அளவில் அதிகமான வசூல் கலெக்ட் பண்ண தமிழ் படங்களில் நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கு இந்த 2.2. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன் படமும் சூர்யாவோட கங்குவா படமும் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டு ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த ரெண்டு படமும் டாப் 10 லிஸ்ட்டில் கண்டிப்பாக வந்துடும்னு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேட்டையன் கங்குவா எவ்வளோ கலெக்ட் பண்ணணும்னு காமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.